ஆம், இன்று தனது பிறந்த நாளை மிக உற்சாகத்தோடு ஒரு 1000 பேர் சூழ கொண்டாடி கொண்டிருக்கும் நமது கவிக்கோ அண்ணா இணைந்திருக்கின்றார்கள். இனிய வணக்கம் வாருங்கள் அண்ணா. இனிதான வாழ்த்துக்களும் உங்கள் வாழ்த்துக்களும் உங்கள் ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு தேவை. வாருங்கள், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இனிதான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் எல்லோருமாக எங்கள் குடும்பம் மற்றும் அனைத்து குட்டி சரிப்பர தொகுப்பாளர் எல்லோருமாக இணைந்து இதே போல் என்றுமே உற்சாகத்தோடு இதே யங்காக இருக்க. இப்போ என்று உங்களோட வயது சொல்ல முடியாது, 40+ தான் சொல்லலாம் சார். இதே ஒரு உற்சாகத்துடன் இருக்க, சுகநலத்துடன் தொடர்ந்தும் இருக்க வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்கின்றோம்.
ஏன் சொல்ல முடியாது?
வாருங்கள்.
நன்றி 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 நன்றி.
சரி, ஒவ்வொருத்தராக இணைந்து.
இவ்வளவு நேரம் வந்து இந்த கணனியோடையும் மொபைலோடையும் போராடி கொண்டிருந்தேன். அது கொஞ்சம் சிரமம். மன்னிப்பு மன்னிக்கணும்.
இல்லை, அது பரவாயில்லை பரவாயில்ல. அது
வணக்கம் கவிக்கோ அண்ணா.
வணக்கம் செல்வி.
வணக்கம் வணக்கம். என்றும் நோய் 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 நொடியின்றி சுயபல ஆரோக்கியத்துடன் ஆயுளுடன் நீண்ட காலம் மன நிறைவாக வாழ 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 வாழ்த்துகிறோம். எமது குடும்பத்தின் சார்பில் மிக நிறைவான வாழ்த்துக்கள்.
வாழ வாழ எத்தனை வாழ வச்சிருக்கீங்க?
என்னன்னா
எத்தனை எத்தனை வாழ வச்சிருக்கீங்க? வாழ வாழ வாழ.
அது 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 அப்படி சொன்னா சரிதானே. அது நீண்ட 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 ஆயுளோட ஆரோக்கியத்துடன் வாழ வேணும்.
இல்ல, நான் வழிக்கு நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம் வாணி. ஹலோ,
ஹலோ, வணக்கம்மா. வணக்கம்
வணக்கம் வணக்கம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நான் இப்போ ஒரு ராகம் கேட்டு அந்த ராகம் எனக்கு மிகவும் பிடிச்சிருந்ததுன்னு சொல்லியிருந்தேன். அதால அந்த ராகத்துல உங்களை வாழ்த்தி ஒரு பாடல் பாடுகிறோம். பிள்ளை இருந்தால் மன்னிப்பு.
ஆ படிங்க படிங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கவிக்கோ அண்ணாவுக்கு, பல்லாண்டு வாழ்கவென வாழ்த்துகின்றோம் உறவுகளாய். சொல்லெடுத்து பாட்டியற்றி எல்லோரையும் மகிழ்விக்கும் உங்களது திறமைகள் மென்மேலும் வளர்ந்திடணும். உடல் உள்ள நலம் பெற்று உறவுகளோடு இணைந்திருந்து இன்பமுடன் வாழ்ந்திடவே மனமுவந்து வாழ்த்துகின்றோம். இறையாசை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு நலமோடு வாழ்க என்று அன்போடு
பிராவோ
நன்றி.
வாழ்த்துகின்றோம்.
சூப்பர்.
ரொம்ப நன்றி.
என்ன மட்டும்னு சொல்லுங்க கொண்டா பார்ப்போம்.
நன்றி, நன்றி.
இப்போ பன்னிசை நேரத்தில் நாங்கள் பாடினதை அவர் சொன்னார். இந்த மட்டு
நன்றி சொல்ல வேண்டும் உங்களுக்கு, நல்ல விதம் சொன்னார் உங்களுக்கு.
இல்லை இல்லை, அது இல்லை.
நன்றி.
அவர் பாடினது நாங்கள் பன்னிசையில் ஒரு தேவாரம் நினைக்கிறோம் பாடினோம். அப்போ அவர் சொன்னார் தனக்கு இந்த மெட்டு பிடிக்கும், இதே போல் ஒன்று நான் பாட போகிறேன். ஆனால் உடனடியாக இசையமைச்சு இல்லை வரிகள் எழுது அதே மட்டோட பாடினேன். நேவி சார் அளவு வாழ்த்து
எல்லாம் கூட ஆசைதான்.
சிறப்பு.
உண்மையில ஒருத்தர் உற்சாகப்படுத்துறாரு, வாழ்த்து சொல்றதுக்கு அதான் நான் பல இடத்துல சொல்லியிருக்கிறேன். என்ன, வாழ்த்துக்கள் கூறும் வார்த்தைகளிலே வாழ்க்கை ஒளிந்திருக்கிறது. வாழ்த்துக்கள் சொல்றதுலே வந்து ஒருத்தரை உற்சாகப்படுத்துற போது வந்து அவருடைய முயற்சி இன்னும் இரட்டிப்பாக இருக்கிறது.
நீங்கள் ஆரோக்கியத்தோட சுகபலம் பெற்று நிறைவோட வாழணும் மட்டும் நாங்களும் வாழ்த்துகிறோம். உங்களோட உற்சாகமும் அந்த உங்களுடைய அந்த பாடல்களை கேட்டு இருக்கிறோம். இந்த உற்சாகம் கூட மீண்டும் வர வேணும். நீங்க இன்னும் பாடல்களை இயற்றி பாட வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
இது முத்தினறி அறியாத பாட்டாவாணி.
அதே தான், அதை தான் நேவி சார்கள் பாடினது.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம்.
ஹலோ,
கவிக்கோ பரமலிங்கம் அவர்களே, உங்களுக்கு
வணக்கம், வணக்கம்.
ஹலோ,
வணக்கம். நீங்க சுகமாக இருக்க வேண்டும் என்று இன்றைய நாளில் வாழ்த்திக் கொண்டு மற்றவர்களுக்கு வழிவிட்டு விடவிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கவிக்கோ அண்ணா. என்றுமே மகிழ்வோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாணிக்கும் வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.
நன்றி. ஆம், சரோஜினி சோதரஜா அவர்கள் வணக்கம்.
வணக்கம். கேக்குதா வாணி?
ஆம்,
ஆ, கேக்குது.
திரு கவி குடும்பம் பல்லாண்டு காலம்.
நன்றி, நன்றி, நன்றி.
சரி,
மிக்க நன்றி.
வணக்கம் வாணியக்கா.
வணக்கம்.
வணக்கம் கவிக்கோண்ணா. உங்களுக்கும் இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்றும் ஆரோக்கியத்துடன் இதே சந்தோஷத்துடனும் வாழ வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வணக்கம். நன்றி,
நன்
வணக்கம் கவிக்கோ அண்ணா, உங்களுக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, நன்றி அம்மா.
கவிக்கோ அண்ணாவுக்கு பிறந்த நாள், பாமுகத்தில் வாழ்த்து நேரம், எல்லோருமே கூடி வந்து வாழ்த்துவோம். எங்க கவிக்கோ குழந்தைக்கு இன்று எத்தனை வயது?
70 வயது.
70 வயது. 70ன்னா 20 வயது குழந்தைக்கு எங்கள் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? கண்டு காலம்
அவரை காணில் உங்களோட பாட்டை கண்டு ஓடிட்டார்.
ஓ, தான். நல்லா இருக்கிறோம். உங்களுடைய உற்சாகத்தால இன்னும் மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொண்டு இருக்கிறோம்.
அப்ப இன்றிலிருந்து உற்சாகம்.
என்றென்று உற்சாகம்.
ஆம், இன்றே பிறந்தோம் என்று எண்ணுவோம், இன்றிலிருந்து வாழ்க்கை என்று நினைப்போம்.
ம்.
சிறப்புகள் சேரட்டும். வசந்தா அவர் வசந்த பேரில் வாழ்த்துகிறோம், வாழ்த்துக்கள் கோடி, வாழ்த்துகிறோம் கூடி.
ஆ.
நன்றி நன்றி.
வசந்தா ஸ்டைல்.
ஆம், நன்றி. அதே நேரம் உங்களுக்கான வாழ்த்து பாடல் வந்திருக்கின்றது.
ம்.
உங்கள் மகள் மோகனா குரல், அதே நேரம் உங்கள் மற்ற மகள் வேதிகாவின் வரிகள். கேட்போம், ரசிப்போம், ருசிப்போம்.
ஸ்கிரீன் தெரியுதா? பார்க்குறவியலுக்கு இப்போ கருப்பா தெரியுதா?
கருப்பா இருக்கு.
கருப்பா தெரியுதோ? ஓ, சவுண்ட் ஷேர்.
காற்றோடு கவிகான உறவாடுதே, மனதோடு உன் பாடல் இசை பாடுதே. எமக்காக நீ படைத்தாய் புது பாடலே, இது உமக்காக நாம் படிக்கும் கவி பாடலே. பூலோகம் மலர் தூவி உன்னை வாழ்த்துது, நட்சத்திர கூட்டம் வைர மழை பொழியுது. உன் வழிபாதை எங்கும் பூக்கள் மலரட்டும், உன் கனவுகள் யாவும் நிஜமாய் மாறட்டும், ஒளிமயமாகட்டும், சந்தோஷம் பரவட்டும், உறவுகள் கூடியே உன்னை அன்புடன் வாழ்த்தட்டும். உன் புன்னகையில் உறவுகளாம் எமை மறக்கின்றோம், உன் உறவுகள் கூடி மனமாற வாழ்த்துகிறோம்.
ஓ ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வரிகளுக்கு சொந்தக்காரர் உங்கள் புறா மகள் வேதிகா. மிக சிறப்போடு குரல் கொடுத்து பாடிந்தவர் உங்கள் பெத்த மகள் மோகனராதா செந்தூரன்.
ஐயா. ம். மியூசிக் வந்து தப்பு போட்டது.
ஆ
கௌசிகன்.
பாடலை அனுப்பியவர்கள் தவமலர்காம் அனுப்பியிருந்தார், அதே நேரம் வசந்தாக்காம் அனுப்பியிருந்தார்கள். அவர்களுக்கும் நன்றி.
ம்.
சரி, சிறப்பு வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. ம்.
வணக்கம் ராஜினி அல்வா.
வணக்கம், வாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய நன்னாளில் கவிக்கோ அண்ணாவை எங்கள் குடும்பத்தின் சார்பில் பல்லாண்டு காலம் நோய் நொடியின்றி இப்படியே சுகமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன் எங்கள் குடும்பத்தின் சார்பில்.
நன்றி நன்றி அம்மா.
நன்றி.
ஜெசி வாங்கோ, வணக்கம்.
வணக்கம் வாணியக்கா. வணக்கம் கவிக்கோ அண்ணா. இன்று பிறந்த நாளை காணும் உங்களுக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் என்றும் மகிழ்வோடும் நலமோடும் உற்சாகமாக வாழ நான் உறவினை பிரார்த்தித்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி அம்மா, நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
உங்களோட 60வதுக்கு நின்ற வரை 70க்கு என்ன நீங்கள் கூப்பிட இல்லையா?
எழுபதுக்கு அவர் எழுப்புறது கஷ்டம் என்ன.
ஆ,
அவர் ஓடி ஓடி திரிவேரே தவிர இருக்க இருந்தால் தான் எழுப்பலாம் அவரை.
அவரை கூப்பிடலைன்னா அவர் வர இல்லையா?
ம்.
ஆனால் அந்த படம் எல்லாத்துல இணைஞ்சிருக்கும். இன்றைக்கு காணும் உங்கள் ரெண்டு பேரும் நிற்பீங்க. அந்த பாட்டு ரேஞ்சில் ரஜினிகாந்த் மாறும் போல் அதை காணும். ஆனால் சர்வசரி அக்கா அதில் நின்றிருந்தா, சர்மானா நின்றிருந்தால் சிறப்பாக இருந்தது. பாம்பு உறவுகள் பார்த்தீங்களா? உங்களோட படம் மட்டுமில்லை, எல்லோருமாக இணைந்தே வாழ்த்தி இருந்தது போல இருந்தது. ஆ ம்
நிச்சயம் நிச்சயம்.
வாணி வாணி, எனக்கு இவருடைய பிறந்த நாளை மறக்க முடியாது.
ஓம்.
ஏனென்றா மறக்க முடியாது, ஏனென்றா என்னுடைய கணவருக்கும் இன்றுதான் பிறந்த நாள்.
ஓ,
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இனிதான வாழ்த்துக்கள்.
16 மே 16.
பிலிப்ஸ் அண்ணாவிற்கு இனிய
அப்ப உங்களோட பிறந்த நாளை நான் மறக்க மாட்டேன். ஏன்னா இந்த 16 மே 16 ஒரு
நேற்று சொல்லியிருந்தீங்க, மறந்து போனா.
ம்.
இனிய வாழ்த்துக்கள் பிலிப்ஸ் அண்ணாவிற்கும்.
ஆமா.
பல்லாண்டு காலம் இனிதே வாழ்க வாழ்க என்று வாழ்த்துக்கொள்கின்றோம்.
ம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இலங்கை நிற்கின்றார் தானே, அந்த மாதிரி பாட்டி கீட்டி எல்லாம் நடக்கும். பாட்டன் எல்லாம் பாட்டன் பாட்டி எல்லாம் நடக்கும்.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. காலையில வெள்ளை பசலிக்கீரையும் பருப்பும் போட்டு எப்படி சமைக்கிறது?
பதவிக்கு இறை பருப்பு நல்லா தான் இருக்கும்.
இன்றைக்கு மரக்கறி சாப்பிட போறாங்களா, வெள்ளிக்கிழமை கிழங்கு ரோஸ் வைக்கிறது எப்படின்னு கேட்டுட்டு காலையில பூசைக்கு போனாங்களாம், காணிக்கையெல்லாம் கொடுத்தாங்களாம் சொல்லி சொல்லி எனக்கு பசலிக்கீரையும் பருப்பும் எப்படி சமைக்கிறது?
நல்லது. ஆ சரி, நன்றி. வாருங்கள் நகுலவதி அக்கா, வணக்கம்.
இனிய காலை வணக்கம் வாணி அவர்களே மற்றும் அனைத்து நேயர்களுக்கு. இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடும் கவிக்கோ அண்ணாக்கு இனிய இனிய பிறந்த நாளை வாழ்த்தி எம் குடும்பம் சார்பில் அதனை சமர்ப்பிக்கிறோம். நன்றி.
நன்றி அம்மா, நன்றி நன்றி.
நன்றி கவிக்கோ. நான் அப்பப்போ வந்து குரலை காட்டுங்க, எல்லாரும் மறந்துட்டு எனக்கு மறந்து போச்சு உங்களோட பேர், உடனே வர இல்லை பார்த்தீங்களா?
ரொம்ப உண்மைதான், உண்மைதான், நிச்சயம் தானே.
அப்பப்போ வரணும், குரல் தரணும், பாடல் வரணும்.
ம்.
வாணிர பர்த்டேக்கும் nadamohan பர்த்டேக்கும் மட்டும்தான் குரல் பாடல் வரணும் வண்டி இல்லை. அப்போ செல்வி அக்கா முந்த நாள் கொண்டாடி இருந்தார், அவருக்கும் ஒரு பாட்டை நீங்கள் தரலாம் இப்போவும்.
நான் இது பார்த்தேன், அவளுக்கும் அந்த 25 ஆனிவர்சரி ஆகும்.
யாருக்கு?
செல்வியக்காக.
செல்வி அக்காவுக்கு இல்லை, செல்வி அக்காவுக்கு பிறந்த நாள் நேற்றைக்கு முன்தினம்.
இல்லை, சிவதாசினி ராகவனுக்கும்.
அவருக்கு 25 ஏப்ரல் 13 இருக்குமா? ம், சரி. இனிய வாழ்த்துக்கள் என்ன மீண்டும் உற்சாகத்தோடு இருங்கள், ஆரோக்கியத்துடன் வாழ வாழ்த்துகின்றோம். அவருக்கு தொலைபேசிகள் வருகின்றது என்று நினைக்கின்றேன். நாளை பெரிய ஒரு 1000 பேர் உள்ள ஹோலக்கா செல்வி அக்கா.
ஆ,
ம், இல்லை அப்படித்தான்
அப்ப 999 சர்ப்ரைஸா போகும்.
அவரது சொந்தங்களே தெரியும் தானே குடும்பம்.
ஆமா ஆமா.
அதே ஒரு 300 பேர் வருவார்கள் நினைக்கிறேன். பிள்ளை ஊட்டி கனடாவில் இருந்தாலும் மக்கள் வரையணும், மகன் வரார், தம்பி வர, ஓ பெட்டிய சுவிஸில் இருந்தாக்கள் வரையணும்.
சரி. ஆ
இப்படியெல்லாம் நிறைய பெட்டியும் விழாகவாக 70 எடுத்து செய்கிட்டார்கள். பிள்ளைகள், மருமக்கள், பேர குழந்தைகள் எல்லோருக்குமே. ஆனால் யார் நிற்பாருன்னு தெரியும் தானே, தூணா அவர் வெளியில் வரமாட்டார், அவர் இயக்கி கொண்டிருப்பார். ஆகவே அவருக்கும் அவரை இயக்குவார் இன்னொருவர். அவருக்கும் வாழ்த்துக்கள் இணைத்துக்கள். சம்மந்தியை காணும், சம்மந்தி ஓடிட்டார் கவி கொண்டா வந்தது. தமிழக்கா தமிழக்கா கோவம் வந்துட்டு லேட்டாக வந்துட்டார்.
ஆ.
இந்த தமிழக்கா டைமுக்கு நிற்கிறவ.
என்னோட குரல் வருதா?
ஆமா.
ஆ,
ஏன்னா இங்க படத்தை காண இல்லை. இது ஒன்று கிளிக் பண்ணணும், இப்போ கை வச்சா பிரச்சனையாக போயிடும்.
ஓ பண்ண போகிறீங்களா அண்ணா?
இல்லை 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 இல்லை,
சரியா. நன்றி. எதுவும் சொல்ல போகிறீங்களா? சொல்லிட்டு விடைபெற்றுக் கொள்ளலாம் நாங்கள்.
மிக்க நன்றி. நான் அதான் நன்றி சொல்ல வார்த்தை இல்லை என்று ஒரு எல்லாருக்கும் நன்றி ஒன்று தான் சொல்ல முடியும்.
கவிக்கோண்டாண்ட திறமைகள் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களுக்கெல்லாம் தெரியாதான் முழிச்சு கொண்டிருக்கிறார்கள். என்ன திடீரென்று கவிக்கோண்டான்கிறார்கள் என்று. உண்மையில் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களை எத்தனை எத்தனை பாடல் என்ன பாடியிருப்பீங்க? Super super super. பாடகர்களும் தோற்று போய்விடுவார்கள், அப்படி ஒரு குரல்.
1270.
ஓ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எனது பர்த்டேக்கெல்லாம் பாடி தாரது இவர் தான்
ஓ, நான் கேட்டிருக்கேன், பாடல்கள் கேட்டிருக்கிறேன். ஆனா இவ்வளவு சிறப்பாக இவ்வளவு பார்த்தேன்.
பாடுறது. வரிகள் எல்லாம் எழுதி இசையெல்லாம் அமைச்சு ஒரு காலத்தில்.
கொஞ்சம் பேர் என்ன கவிக்கோன்னு நான் சொன்னது பேர் தெரியாது.
இல்லை, அவருடைய பேர் பரம
விஸ்வலிங்கம்.
ஆ.
விஸ்வலிங்கம். பரம விஸ்வலிங்கம் தானே என்ன? விஸ்வலிங்கம் என்ன கவிக்கோண்டு அவருக்கு பட்டம்.
ஆமா,
சொல்லுங்க, அந்த பேர் வந்தது காரணம் என்னான்ட்டு.
ம்.
உங்களுக்கு கவிக்கோண்டு ஏன் பேர் வந்ததாம் சொல்லுங்களேன்.
யாரோ தெரியாத தந்து போட்டாங்க.
கவி.
இப்ப எனக்கு அதுக்கு பதில் சொல்றது கூட தடக்குதுன்னு.
எப்ப நான் இலங்கையில் பள்ளிக்கூடம் படிக்கின்ற போது தலைசிங்க மாஸ்டர் என்று
ஆ.
தலைசிங்க மாஸ்டர் மாணவன் தான் நான் என்று சொல்றதுல பெருமைப்படுறேன். அவர்தான் அங்கே கூட்டின்னு சிரோதானமும் ஒன்றியம் இப்போ வருது இல்லையம்மா என்னால் தொடர்ந்து கதைக்கிறதுக்கு. அந்த ஒன்றியம் போனபோது ஒரு வருஷம் ஒன்று எழுத இல்லை, ரெண்டு வருஷம் வாயால சொன்னேன். சொன்னி கவிக்கோ நீ தான்டா என்று சொன்னார். அந்த அந்த அவற்ற அருளுரையால் தான் அதுக்கு அந்த கவிதைக்கு நான் கவி கொண்டு போடக்கூடும்.
இல்லை இல்லை, அந்த கவிக்கோண்டு கவிக்குயில் என்று சீடி நீங்கள் வெளியிட்ட நீங்கள்
ஓ,
அப்போ அதுலேருந்து தான் கவிக்கோண்டு பேர் வந்ததான் அப்படியா? இல்லதான்
இந்த கவிக்குயில் வந்து இந்த யாழ்ப்பாணத்தில் சிவகுமார் ஸ்டோர்ன்னு சொல்லி கடையில் நாங்கள் சாமான் பண்ணுறாங்க ஹோல்சேலாக.
இல்லை இல்லை, அது சரி. உங்களுக்கு அந்த கவிக்கோ ஏன் வந்ததுன்னு கேட்குறேன். அது ஒரு பட்ட பேர் தானே உங்களுக்கு?
அதான் தலைசிங்க மாஸ்டர் வந்து
தலையசிங்க. ஓகே. இல்லை, உங்களோட கிளியராக கேட்குது இல்லை, அதான் எல்லாரும் இப்படி இருக்கிற முடிச்சு கொண்டு விளங்குது இல்லை.
தலைசிங்க மாஸ்டர் வந்து சர்வோதயத்தால் ஒரு புனருத்தானம் செய்த எங்களை குளம் பெரிய குளம் ஒன்று வெட்டி அப்போ அதுக்கு தலைசிங்க மாசம் வந்துட்டு அது அந்த குளத்தை பற்றி ரெண்டு ரெண்டு வார்த்தை நான் சொன்னேன். இப்படி இருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே அவர் வந்து என்ன உண்மையிலே நீ கவிக்கோ தான்டான் சொன்னார்.
சரி, ஓகே ஓகே.
அந்த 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 பேர் தான். அதனால நான் அதை முன்னுக்கு போடல இல்லை. ஏன்னு நான் அதுக்கு உரிய ஆள் ஆண்டு கடைசியில் உரிமை உரிய ஆள் தான் என்று சொல்லி பெருங்கவிக்கோ சேதுராமன் இந்தியாவில் இருக்கிற
ஆனால் உங்களோட பேர் வந்து விஸ்வலிங்கம்மா?
விஸ்வலிங்கம்.
பரமலிங்கம் பரம.
ஆ,
விஸ்வலிங்கம்.
விஸ்வலிங்கம். அதே இந்த அவர் ஜெகதீசன் அவருக்கு அந்த பேர் வச்சுட்டு உங்களுக்கு விஸ்வலிங்கம் வச்சது.
எல்லூரில் எல்லாரும் லிங்கம் ஆக தம்பிகளால் தான் ஜெகதீசன். அந்த எல்லாரும் 5 பேருக்கும் லிங்கம் தான்.
லிங்கம். ஓகே ஓகே. ஆ, இவருக்கு மட்டும்தான். ஆ ஆ ஆ
சிவலிங்கம், பரமலிங்கம், ஏருவலிங்கம்,
ஆ ஆ.
இந்த நகுலேஸ்வரன் கடைசிக்கும் இவருக்கும் தான் லிங்கம் இல்லை, மற்றபடி எல்லாருக்கும் லிங்கம் தான்.
அப்போ இவருக்கு மட்டும்தான் ஜெகதீசன் பேர் வச்சது. சரி சரி.
இவருக்கும் கடைசி தம்பிக்கும் நகுலேஸ்வரன்.
நவலேஸ்வரனா?
ம்.
சரி, இப்போ பாயாசம் எல்லாம் வச்சு தந்துட்டாரா அமலாண்டி?
பாயசம் நிறைய ஓடி திடீர்னு அவங்க இந்த இது கொஞ்சம் பிஸியாக ஓடி திடீர்னு தெரியல. ஏதோ செய்யணுன்றது தெரியுது, ஆனால் என்ன என்ன எப்படி செய்யணும்னு தெரியல.
சரியா, கோயிலுக்கு ஒரு தரம் போயிட்டு வாங்கல, சிறப்பான பர்த்டே தானே. ஆ
இங்கே போய் கோயில் மாதிரி தான் இருக்குது வீடு.
ஆ
வீடு கோயில் மாதிரி தான் இருக்குது. ஆகல் கடவுளே என்னன்னு தெரியல.
ஆ சரி, வீட்டில் ஆக்கள். சரி அண்ணா, மிக்க நன்றி. சிறப்பாக கொண்டாடுங்கோ. மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம் 2 வாரங்களுக்கு பிறகு.
ம்.
நன்றி அண்ணா, தொடர்ந்து கொள்வோம்.
ம். என்னால் தெளிவாக விளக்கம் தரவோ இல்லை தெளிவாக பேசவோ முடியவில்லை. முடிஞ்ச அளவுக்கு முயற்சித்திருக்கிறேன். அவ்வளவுதான். என்ன வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் நன்றி.
மிக்க நன்றி அண்ணா, முயற்சி பலன் அடைச்சது.
நன்றி.
மிக்க நன்றி அண்ணா, கொண்டாடுங்கள் சிறப்பாக.
ம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
ம்.
நிறைவுக்கு வருகின்றது வாழ்த்து நேரம். இன்று வாழ்த்தப்பட்டவர் அன்பான உறவு கவிக்கோ பரமவிஸ்வலிங்கம் அவர்கள் தனது 70வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவருக்கான பாடல்களை மிக சிறப்பான வரிகள் இணைத்திருந்தார் வேதிகா. பாடல் தந்திருந்தவர் மோனராதா செந்திரன். எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.